வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டு சைபர் அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சைபர் பத்தொம்போது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி நாற்பத்தி எட்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. நேற்று அடித்த அதே நம்பர் தூக்கி இன்றைக்கி அப்படியே result அடிச்சுட்ருக்காங்க. ஒரே சேம் நம்பர் தான், ஓகேங்களா. இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் கொடுத்த ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டில் அழகாக வின்னிங் வந்திருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது போர்டு மாதிரி ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு, ஓகேங்களா. இன்றைக்கி my target எடுத்துட்டாலும் சரி, இல்லை ஏபிபிசி எது எடுத்துட்டாலும் எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டு செட்டு நம்ம அழகாக வின் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் வந்து கையை விட்டு போயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு result. ஸோ இந்த நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு நம்பர் தான். நேற்று அடித்த result வந்து அப்படியே எடுத்து அடிச்சிருக்கிறாங்க. அதே நம்பரை அதே பேட்டர்னில் அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து எட்நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணியிருந்தோம், சி போர்டில் சொதப்பியிருந்தோம். இங்கே வந்து எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இங்கே பி போர்டில் சொதப்பியிருந்தோம். இங்கே ஏபி பாஸு, இங்கே A C pass. G three digit வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம மிஸ் ஆகிருக்கு, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி சி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் ஒரு வேளை வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம அழகாக வந்து ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே எட்நூற்றி இருபத்தி ரெண்டு result. அப்படிங்கும்பொழுது ஒரு எண்பத்தி ரெண்டுங்கிற ஏபியும் பாஸு, ஏசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு, ரெண்டு செட் அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏன்னா டபுள்ஸ் வந்ததுனால நமக்கு ரெண்டு செட்டு கிடச்சிருக்குது. நீங்கள் my target எடுத்திருந்தாலும் அதே மாதிரி தான் ரெண்டு செட் அழகாக உங்களுக்கு வின்னிங் கிடச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula all board பொறுத்தவரை அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் கொண்டு வருவோம்னு சொன்னோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. எதிர்பாராத ஒரு result. நேற்று ஐநூற்றி இருபத்தெட்டு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதுக்குள்ளேயே ரிசல்ட்டை முடிச்சு விட்டாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான result. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்ததுனால ஆல் போர்டில் நமக்கு ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதாவது பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சி போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நேற்று அடித்த ரிசல்ட் ரெண்டு நம்பர் வரும் அப்படிங்கிற நம்ம எதாச்சும் நம்ம கொடுத்தோம். அந்த நம்பர் அழகாக வெற்றி வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இது ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னோம். ரெண்டு நம்பர் நமக்கு ஹிட் ஆகிருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம சொன்னோம் அடித்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னா அதுக்கு பவர் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொன்னோம். ஆனால் வந்து அடித்த நம்பரே திரும்ப அடிச்சு விட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து போர்டு மாதிரி உட்காந்துருக்கு, ஓகேங்களா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு சொதப்பிட்டோம். இங்கே எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் பி போர்டு சொதப்பிட்டோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிருக்கு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ட்ரா கொண்ட guessing இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நம்மளே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் ஒன்று வந்து பன்னெண்டு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து முப்பது நாள், சைபர் வந்து இருபது நாள். ஏ போர்டில் மூணாம் நம்பர் டார்கெட். பி போர்டில் நாலு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் சைபர் டார்கெட். சி போர்டில் ஒன்று வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதினோரு நாள், அஞ்சு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போர்டில் எந்த நம்பரும் டார்கெட் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, எண்பது, சைபர் எட்டுன்னு கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரணும்னு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் மை டார்கெட்டில் கொடுத்துருக்க நம்பர் இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, முப்பத்தேழு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தேழுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டட் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆல் போர்டு பார்த்தலாம். இன்றைக்கான ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பர் தான். உங்களுக்கே தெரியும். இது வந்து பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடல, அடிச்ச அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு யாருக்குமே தெரியல. அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அதே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. முந்தா நேற்றும் ஒரே ஒரே ரிசல்ட்டு, இன்றைக்கி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரிசல்ட் நம்பர் தான், எல்லாம் ஒரே சேம் நம்பர் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் திரும்ப அப்படியே கொண்டு வருவாங்க. அதனால் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரையும் கொண்டு வரேன். இதில் கணக்கு பிரகாரம் எடுக்கல, இந்த மெத்தடில் தான் அவங்க ஆடுறாங்க. உங்கள் கணக்கில் பிடிச்சதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இப்படி தான் வருது. ஓகேங்களா? ஆல் போர்டில் எட்டு அல்லது ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டு நம்பர் வரலாம், மூணு நம்பருமே வரலாம். அப்படிங்கிற மாதிரி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆல் போர்டில் ரெண்டு எட்டு லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஓகேங்களா? இது வந்து guessing தான். உங்கள் guessing இல் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்ச நம்பர் நேற்று ரெண்டு நம்பர் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு நம்பருக்கும் ஒரு பவர் அடிக்கலாம், அதனால் ஏழாம் நம்பர். இந்த ஒரு எட்டாம் நம்பருக்கு பவர் அடிக்கலாம், மூணாம் நம்பர். இப்படி தான் ஆடுறாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் கொண்டு வந்துருக்கிறோம். இது பிசியில் கொண்டு வந்துருக்கிறோம். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்னா எழுநூற்றி இருபத்தெட்டு, எட்நூற்றி இருபத்தேழு, எட்நூற்றி இருபத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தேழு, இரநூத்தி எண்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எட்டு, இரநூத்தி முப்பத்தேழு, இரநூத்தி எழுபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தெட்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இது ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.